Hi friends, today Eve கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆறு மாதத்துலேருந்து ஒன் பன்னெண்டு மாதம் வரை உள்ள குழந்தைக்கு நம்ம வந்து என்ன ஃபுட் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி கேரட் கூழ் எப்படி செய்யலாம் அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அடுப்பில் வேக வைக்கலாம். ஒரு பாத்திரத்தை போட்டு மூடி வேக வைக்கலாம். அப்புறம் சீக்கிரம் வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸ் வரைக்குமே வெயிட் பண்ணி வேக வச்சதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜாரில் ஆறுன ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடலாம். ஏன்னா ஆறு மாத குழந்தைக்கு பல் இருக்காது. அப்போ தான் அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைச்சிடலாம். இந்த கேரட் வந்து குழந்தைக்கு ரொம்ப நல்லது, நிறத்தை கூட அதிகரிக்க செய்யும். அதே நேரத்தில் அவங்களோட எடையும் கூடும். இப்போ வந்து இந்த பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்ச இந்த கேரட் கூழ் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, thank you, bye.